அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. கன்னி ராசி, கன்னி லக்கணம், மேஷராசி, மேஷ லக்கணத்துக்கு ரொம்ப உபயோகமான வீடியோ. ஜூன் 14க்கு பிறகு ஒரு பெரிய மேஜிக் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. கன்னி ராசிக்கு, கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 11ஆம் வீட்டு அதிபதி. பெரிய லாபங்கள், இரண்டாவது திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, பங்காளி உறவுகளை குறிக்கிறது, சித்தப்பா உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். லக்கணத்தை அந்த கன்னிக்கு ராசிக்கு லக்கணத்துக்குமே. அப்போ அந்த இடத்துல குரு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல இருந்து அந்த குரு வந்து சந்திரனோட நட்சத்திரம் டச் ஆகும்போது இங்கே ரெண்டாவது திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது திருமணன்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். ஒரு சிலவங்களுக்கு இது 6 8ஆக வரும் இந்த சந்திரன் குரு. அப்போ வந்து இந்த இடத்துல பிரிவையும் ஏற்படுத்த வைக்கும் சில சில நபர்களுக்கு. அந்த பிரிவு ஏற்படுத்துறதுக்கான காரணங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, பக்குவமாக பேசணும் உங்கள் நண்பர்களிடம், உறவுகள் எல்லாத்தையுமே. ஏன்னா இந்த இடத்துல வந்து கணவன் மனைவின்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லை, நண்பர்கள், பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், ஃப்ரெண்டு, இப்படி எல்லா விஷயத்தையுமே சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த பிரிவு அப்படின்ற விஷயம் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போட வேண்டும். பொறி போடும்போது மனசு சாந்தமான நிலை கொண்டு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நிறைய அதிசயங்கள், அதிசயங்கள்னு பார்த்து சந்தோஷமான விஷயங்கள் நிறையா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கின சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த இடத்துல வந்து 4ஆம் பாவம் குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில், அப்போ 4ஆம் பாவத்துக்கு ஒரு 8க்குரியவராக இருந்தாலும், ஆனால் லக்னம் அந்த கன்னிக்கு 4 7 குரிய குரு 9இல் இருப்பது மிக சிறப்பு. இது மேஷத்துக்கு 2ஆம் இடமாக வருவது. பண வரவு, வெளிநாட்டு பணம் கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ ரொம்ப நாளாக இருந்த தடைகளை நிவர்த்தி செய்து கொடுப்பது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் என்ட்ராவை பார்த்து ஏகப்பட்ட பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமான மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதில் மூத்த பெண்களிடம் கவனமாக பழக வேண்டும், பேச வேண்டும். இது தங்கச்சி, அக்கா, அம்மா, அண்ணன், அக்கா, அத்தை, இப்படி எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும், ஒரு 2 வயசு ஒரு வயசு பிரிவில் இருந்தாலும் அவங்க மூத்தவங்க தான். அப்போ இந்த சந்திரன் வந்து குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது சில அவமானங்களை ஏற்படுத்திடும். சொல்லாத விஷயத்த சொன்னதாகவும், செய்யாத விஷயத்தை செஞ்சதாகவும், இப்படி இழப்புகளை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவதூறை ஏற்படுத்த வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருந்துக்கு, முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களை அறியாமல் அவசர அவசரமாக சில வார்த்தைகள் பேச்சை வந்து பேச வச்சிடும். அதனால் விராக்தியான தன்மையை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்தது குருவுடைய பார்வையும் கேது மீது விழுந்து, கேதுவும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து இங்கே ரொம்ப நாளாக வைத்தியம் பார்த்துட்ருக்கோம், பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த டைம் ஏற்படும். இந்த டைம் ரிசல்ட் கிடைக்கும் பாசிட்டிவாக.
அதாவது மருந்து எடுத்துக்கிறாங்க, நிறைய மருந்து எடுத்துக்கிட்டு கூட நல்ல ரிசல்ட் கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த டைம் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம் இந்த டைம் பீரியடில். ஏன்னா குரு வந்து கேதுவை பார்க்கும்போது ரொம்ப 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 பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பார்த்து குரு நின்ற வீட்டுக்கு. ஆனால் இங்கே கன்னிக்கு வந்து 5ஆம் இடம்ன்றது சனி தான். மேஷத்துக்கு 5ஆம் இடம்ன்றது சூரியன் தான். சனி சூரியனுடைய நிலையே பார்த்திங்கன்னா இங்கே அப்பா புள்ளான்ற ஒரு கணக்கில் வரும். ரொம்ப முக்கியமாக அப்பா அம்மாட்டெல்லாம் ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த டைமில் நடந்துக்க வைக்கும், கடுமையாக பேச வைக்கும், கடுமையாக நடந்துக்க வைக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பெரிய தொந்தரவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உடனே நகர்ந்து வெளியே போயிடுங்க. வீட்டில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும். ஏன்னா அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வழி வாய்ப்புகள் எல்லாமே வரும். ஆனால் அந்த டைமில் போய்ட்டு நீங்கள் போய்ட்டு அப்பாட்ட கடுமையாக பேசுகிறது, அம்மாட்ட பேசும்போது சூரியன் சந்திரனுடைய கிரகநிலைகளை வந்து மைனஸில் ஆக்டிவேட் ஆகிடும். இதெல்லாம் மைனஸில் ஆக்டிவேட் ஆகிறதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளை கொடுத்துட்ருக்கு. அப்பாவை நினச்சி நீங்கள் பல்ல கடிச்சு கோவப்பட்டாலும் சூரியனுடைய தாக்கத்தன்மைகள் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதே தான் தாய் மேலே கோவப்பட்டாலும் சந்திரனுடைய தன்மை தாக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு மைனஸில் ஏற்படுத்தி கொடுத்துடும். அப்போ எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறையான தொந்தரவுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் வந்து பெரிய ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுக்க பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. இந்த இடத்துல வந்து சூரியனும் இங்கே ஜூன் 14க்கு அப்புறம் பெயர்ச்சி அடைவார். இதில் வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கான வழி வாய்ப்பு எல்லாமே கதவுகள் திறக்கப்பட்டுடும் உங்களுக்கு. அந்த கதவுகள் திறக்கப்பட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி பாதைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. அது வந்து உங்களுக்கு அதீத சந்தோஷம், அதீத மகிழ்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன், புதன் இது எல்லாமே நிலம் வீட்டில் இருக்குது. ரொம்ப நாளாக சொத்து வாங்க முடியாதவங்களுக்கு வாங்க வச்சிடும் அந்த டைம் பீரியடில். கண்டிப்பாக டெஃபினட்டாக உங்களுக்கு சொத்து வாங்குறதுக்கான சூழ்நிலை வாய்ப்புகள் நிச்சயம் ஏற்படும். அதே மாதிரி வந்து கடனை அடைச்சிட்டு திரும்பி கடனை வாங்க வைக்கும். அந்த கடனால் சில அவமானங்களை சந்திக்க வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடைச்சிட்டுன்னு திரும்பி வாங்கிடாதீங்க. திருப்பி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வழி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பல மடங்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை நம்பிடாதீங்க. சுய ஜாதகம் பர்ஃபெக்ட்னா ஓகே. கோச்சாரத்தில் வந்து இந்த இடத்துல கடனை ஏற்படுத்தி இன்னும் கடனை வாங்க வைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல மறந்துட வேண்டாம்.
ஏன்னா கடன் சம்மந்தமான விஷயங்களில் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு புது புது கடன், புது புது விஷயங்கள் நோக்கி போகலாம். ஒருவேளை இந்த ஒரு செயலை செஞ்சால் நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும்ன்ற ஒரு அதீத நம்பிக்கை வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப அதிகமாக வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஒரு செயலை செய்யும்போது அது நமக்கு எதிர்வினைன்றதை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ரிஸ்க் அதிகம் எடுக்க வேண்டாம், ரிஸ்க்கான விஷயங்களை செய்ய வேண்டாம். அதேமாதிரி வந்து சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சிடாதீங்க. அதேமாதிரி இங்கே புதிய வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த புது வாழ்க்கை, அந்த ஸ்பெஷல் பர்சன் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய சேஞ்சஸை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே இடத்துல வந்து 11ஆம் இடம், 7ஆம் இடம் இதெல்லாம் டச் ஆகுது, 4ஆம் இடம் டச் ஆகுது. வீடு, வாகன சொத்துக்கள், திருமண வாழ்க்கை, பங்காளி உறவுகள், பங்காளி உறவுகளுடைய திருமண வாழ்க்கை, அண்ணனுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அக்காவுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம், ரொம்ப நாளாக இருந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இப்படி ஏகப்பட்ட மேஜிக் நடக்க போகுது. இந்த மேஜிக் எல்லாமே உங்களுக்கு இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலேன்னு பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. உங்களுக்கு அதீத சந்தோஷமும் அதீத மகிழ்ச்சிகரமான ஒரு நிறைய விஷயங்கள் உங்களை நோக்கி வரப்போகுது. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போக வைக்கும். வேலை தடை ஏற்பட்டுருக்கு, நல்ல வேலைக்கான வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சூரியன் 10ஆம் இடத்துல, 12க்குரியவர் 10ல் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுக்கு போக முடியாதவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு இந்த டைம் பீரியடில் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே ஜூன் 14க்கு பிறகு பார்த்திங்கன்னா குரு சந்திரனோட நட்சத்திரம், சூரியன் வந்து மிதுனத்துக்கு போகுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதன் சூரியன் டச் ஆகும்போது கவர்மெண்ட் ஜாபில் வந்து அரசு பணி, எழுத்து பணி, பேங்கிங் செக்டர் இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அசுர வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க வாழ்க்கையில். எல்லாருக்குமே அப்ஸ் அண்ட் டவுன்றது இருக்கும். அந்த டவுன் ஆனால் கூட நீங்கள் டக்குன்னு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கூடாது, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு. இல்லை, இன்னொரு லைஃப் இருக்குது. அந்த வாழ்க்கை ரொம்ப அதீத சந்தோஷத்தை கொடுக்கும். அது உங்கள் வாழ்க்கையில் உச்சபட்ச இன்பம், உயர்வான நிலை, உயர்வான வாழ்க்கை, இதுக்குள்ளே உங்களை கொண்டு போயிட்டு சிறப்பான நிலையை அடைவீங்க. அது எல்லையற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும் டெஃபினட்டாக. இதுக்கிடையே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த வீடியோ பாருங்கள்.
உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், அவங்க வேணும்னே பண்ணல, கிரகநிலைகள் அவங்கள அப்படி பண்ண வச்சிருச்சு. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு. மன்னிக்காமல் அவங்கள திட்டிக்கிட்டு வெறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலை அப்படியே இருக்கும்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு வலியை கொடுத்தவங்கள, உங்களை ஏமாத்தினவங்கள, அது எது வேணா இருக்கலாம். அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது கிடைக்கும். அதை நீங்கள் அடையணும்னா மன்னிச்சிடுங்க. எல்லா வீடியோலையும் இதே நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா மறந்துடுவோம். டக்குன்னு மறந்து திரும்பி கோவப்படுவோம், கவலைப்படுவோம். அதுமாதிரி படக்கூடாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதே விஷயத்த எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் சொன்ன இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை எதிர்பார்த்துட்ருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம் மெசேஜ், வாழ்த்து மெசேஜு. ஜாதகம் பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.